என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க ரெண்டு பேரு?
சாப்பாடு எடுத்து வைக்கலான்னு வந்தோம் மாமா.
ஆ.
அதுக்குள்ள தயிரை பார்த்துட்டு தம்பி தயிர் தயிர்னு கேட்டான்.
தயிர் வேணுமா சாமி?
சொல்லுங்க.
ஆ?
இதுல தண்ணி, இது தயிர் கேட்டீங்களே, இங்க பாருங்க எப்படி தான் வந்ததுன்னு.
ஆச்சே. தயிர் வேணும் மச்சாங்கல்ல குட்டி.
அது.
நான் தயிர் நல்லா சாப்பிட்றேன்.
ஆமா, உங்களாட்டவே தயிர் ரொம்ப பிடிக்குது உங்களுக்கு.
நான் மாதிரி சாப்பாடு அப்படி பிணைஞ்சு நிற்கிறேன். இவன் வெறும் தயிரையும் நல்லா பிடிச்சி அடிச்சு கட்டுறான். ஏன் சாமி?
அடிச்சு கட்டுறியாமா நீ?
ம். சரி, என்னென்ன சாப்பாடு இன்னைக்கு?
இன்னைக்கா வாங்க.
ம். ம்.
பாருங்க, புடலங்காய் பொரியல்,
புடலங்காய் பொரியல். ம்.
அப்புறம் இது பொன்னாங்கண்ணி பொரியல்.
பொன்னாங்கண்ணி கீரை.
ஆமா, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரசம் நேற்று வச்சதே இருக்குது.
ஆ.
அப்புறம் தயிர் இப்போ பெற போட்டது நேற்று நைட்டு.
சூப்பராக பெற போட்டிருக்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமா.
இது பெற போடுறதை நிறைய பேர் கேட்குறாங்க, எப்படி பெற போடுறதுன்னு சொல்லு.
எப்படின்னா பால் வந்து நான் காய்ச்சி வச்சுக்கிறதான்ப்பா.
ஆ.
ஓரளவுக்கு ஒரு ரெண்டு மூணு டைம் நல்லா கொதி வந்தோடனே பால் நிறுத்திட்டு, அப்புறம் விரல் பொறுக்கிற அளவு சூடு.
ம். ம்.
அந்த சூட்டில் இருக்கும்போது கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தயிர் ஊற்றி, தள்ளு நின்று உளுந்துருவேன்.
ம். ம்.
ஒரு ஸ்பூன் அளவு தயிர் போட்டு, அது தேவையான அளவு பால் எடுத்துட்டு தயிர் போடுற கலவா ஒரு ஸ்பூன் தயிர் போட்டு நல்லா கலரி விட்டு வச்சிட்டோம்னா காலையில் தெரிஞ்சிடும்.
ம். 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 இது கூட தெரியாமல் ஒரு சிலர் கேட்குறாங்க. நம்ம இது சொன்னோம்னால இது கூட தெரியாதான்னு கமெண்ட் பண்ணிடாதீங்க.
ஆமாம்,
கேட்டங்காட்டி நான் சொன்னேன்.
கேட்டாங்காட்டின்னு சொல்கிறோம் பாருங்க.
ஆமாம், நாங்கள் வீட்லேயே போட்ட தயிர்னு சொல்லி எப்பயாச்சும் வீடியோ போட்டோம்னா அந்த வீடியோவில் வந்துட்டு எப்படிங்க தயிர் போடுற பெற போடுறது சொல்லுங்கண்ணா, நான் இப்போ தான் மேரேஜ் பண்ணியிருக்கிறேன், நியூ கப்புள் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க.
ம். ஆ. ம்.
அதுக்காக சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்க. ஆமாம்,
ஓகே, எங்கள் வீட்டில் இன்றைக்கி புடலங்காய் பொரியல், கீரை, பொன்னாங்கண்ணி கீரை,
பொன்னாங்கண்ணி. ஆமாம், ரசம், அப்புறம் முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன்.
முட்டை வேவிச்சு வச்சுக்கிறா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ம்.
நீங்களாம் என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் சொல்லுங்கள்.
ஆமாம், உங்கள் வீட்டிலலாம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்க.
ஓகே, இது சாப்பாடு வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சு, அதனால்
ஆமாம், நீ காலைக்கு போட்டு கலர் பயமா
காலைல போட்டுக்காது தங்கம். எப்படியும் சமாதானம் பண்ணி இவனை வீட்டுக்குள்ளே வைக்கிறதே பெரிய பாடாக இருக்குது.
எடுத்து ஆமாம், உள்ளேயே இருக்கிற வரைக்கும் கம்முன்னு இருந்துக்குவான்.
ஆ,
வெளியே போயிட்டு வந்துட்டா தான் திருப்பி அந்த நினப்பு வந்துடுறது.
ஆமாம். Okay friends.
ஆ.